டேய், இந்த மாசத்துல டேட் எப்ப ஃப்ரீன்னு பாருங்கடா. நம்ம ஒரு பெரிய மேட்ச் வச்சுருவோம் எல்லாரும் சேர்ந்து.
பெரிய மேட்சா?
ஆமாடா.
ஏய், நம்மலாம் கூப்பிட்டா டீமே வராதுடா. ஏன்டா?
ஏய், ஏன்டா நெகட்டிவா பேசுறீங்க?
வராதுண்ணே.
பாசிட்டிவா பேசுங்கடா. எந்த நல்ல டீம் ஆடுதோ அந்த டீம் ஃபோன் நம்பர் வாங்குவோம், பேசி பார்ப்போம். எல்லா டீம் வராங்களா நானு?
நல்ல டீம் பேர்லாம் இருக்கு இதுல.
இல்லையாச்சா? ஃபோன் நம்பர்லாம் இருக்கா?
ஃபோன் பண்ணி பேசி.
ஹலோண்ணா, இங்க திருச்சியில இருந்து பேசுறேண்ணா. ஒரு நல்ல மேட்ச் ஒன்று வச்சிருக்கோம். 10,000 பஸ் பேரா? சரி சரி, ஓகே, நான் போட்டு விட்றேண்ணே. டேய், மொத்தம் எவ்வளோ பஸ் பேர் ஆகுதுன்னு பாருங்கடா.
அது வந்து 10, 15, 10, 8, மொத்தம் 3.5 லட்ச ரூபா இருக்கு.
3.5 லட்ச ரூபா.
3 லட்சமா?
என்னண்ணே நடத்த முடியும்?
ஏய் சரி விடு, அது எப்படி இருந்தானே நமக்கு தேவை மேட்ச் நல்லபடியா நடத்தி முடிக்கணும். நம்மளோட குறிக்கோள் அதான்.
என்னண்ணே?
ஏன்டா என்னடா ஒரு மாதிரி இருக்க?
ஒரு நாலு டீம் போன் எடுக்க மாட்றாங்க. ஒருத்தன் வந்து மழை வருதுன்றான். ஒரு நல்ல மேட்ச் வச்சிருக்கோம், போன் எடுக்க மாட்றாங்கடா.
இது பஸ் பார் எதுவும் கம்மி பண்ணுடா.
டேய் இங்க பாரு, எந்தெந்த டீமுக்கு எவ்வளவு எவ்வளவு அமௌண்ட் போட்டிருக்குன்னு எல்லாமே எழுதி வச்சிருக்கேன் நானு.
இதான் அன்னைக்கே சொன்னேன், நம்மளாம் மேட்ச் வச்சா வர மாட்டாங்கடான்னு சொல்லி.
சொல்றதே கேளுண்ணே. ஏன்னா அதான்.
அவ்வளவு பெரிய மேட்ச் என்னடா?
நம்ம எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம மேட்ச் வைக்கிறோம்டா.
அதனால தானே டீம் வர மாட்டேங்குது.
அவன் அரசியல்வாதி மேட்ச் வச்சா மட்டும் வேகமா போறாங்க.
என்னைக்கு வந்து காசு கபடி ஆட ஆரம்பிச்சுனா எல்லாமே மாறிடுச்சுனே, சரியா?
ஓ, அப்படிலாம் இல்லையா? வர டீம்லாம் இப்ப என்ன சொல்ற?
வர டீம் சொல்லலண்ணே, எல்லா டீமே சொல்லல, ஒரு சில டீம் அப்படி இருக்காங்க.
ஆமா.
சரியா? வர டீமே நிறைய டீம் இருக்காங்க. பஸ் பேர் கூட பேசாம வந்து ஆடி கொடுத்துட்டு போறாங்க. இந்த டீம்லாம் வந்து அவங்க எல்லாம் பாராட்டி தான் ஆகணும்.
சரி விடு.
என்னப்பா வர டீம் வச்சு
வர டீம் வச்சு நம்ம நடத்துவோம். இதுல என்ன இருக்கு?
அவ்வளவுதான், நம்ம கபடி வளர்க்கணும்னு நினைக்கிறோம்.
ஆமா.
சரியா? வர டீம் வச்சு மேட்ச் நடத்தி
என்ன ஆவடையில வாங்க.
வாங்க.